Face Mask இருக்காம யார் அதை பார்க்க போகிறோம்னா, நம்ம தெரியும், இந்த நார்த் இந்தியன் பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா எதிராக வந்து ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா மானநஷ்ட வழக்கு போட்டிருந்தார். ஸோ எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராக சொல்லியிருந்தாங்க. இல்லைங்க, ஒரு தனி ஆணையம் அணை அமைங்க, வீட்டிலேருந்தே விசாரணைன்னாங்க. நான் வந்தால் ஏகப்பட்ட சிக்கல் வரும், ஸோ போக்குவரத்து இடைஞ்சலாகும், மித்த கேஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, என் பின்னாடி நிறைய பேர் வருவாங்கன்ற மாதிரி காரணமெல்லாம் சொல்லியிருந்தார். தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தார். எழும்பூர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்தார். பெரிய லெவலில் மாவட்ட செயலர் கூட வரல, சென்னையில் இருக்க மாவட்ட செயலரே வரல, கும்பலே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி. இதே ஒரு ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நீதிமன்றத்தில் ஆஜரானா மிகப்பெரிய கும்பல் கூட்டு வருவாங்க, அவங்களுக்கு தானாகவே வந்துடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு அப்போ மாஸ்டர் நீதிமன்றத்தில் அந்த மாதிரி விஷயத்திற்கு வந்து கோர்ட்டுக்கு அந்த ஹைகோர்ட் ஓபிஎஸ் சிபிஎஸ் வழக்கு வந்து சந்திக்கும் போது கூட்டிகிட்டு வந்தது, ஒரு மாஸ் காமிச்சதெல்லாம் பொய்யான்ற மாதிரி இப்போ போயிடுச்சு. ஏன்னா எழும்பூர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜரானப்போ பெரிய லெவலில் கும்பல் இல்லைன்றாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ஆஜரானால பெரிய கும்பலாக போகும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலர், பொதுச் செயலர்னா சென்னையில் இருக்க மாவட்ட செயலர் வரணும், யாருமே வரல, அதுதான் அதிர்ச்சின்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.